சொரியாசிஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெயிலும் நம்மளுக்கு படபட அந்த படை இருக்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எரிய ஆரம்பிக்கும். சில பேத்துக்கு தீப்புண்ணு மாதிரி நம்மளுக்கு எரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சீசன்ல வந்து வேர்வை பட்டுச்சுனாலும் அதை அரிக்க ஆரம்பிச்சிரும். வேர்வையோடைய சுவை பாத்தீங்கன்னா உப்பு சுவையா இருக்கும். அது படபட அரிக்க ஆரம்பிச்சிரும், உடனே சொரிஞ்சு விட்டுருவாங்க. அதே மாதிரி ஹீட் நம்மளுக்கு அதிகமா இருக்கும் போதும் எரிய ஆரம்பிக்கும். பாடி ஃபுல்லா தக தகன்னு எரியிற மாதிரி இருக்கும். ஸோ சொரியாசிஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. சொரியாசிஸ் வந்து சரியாகாது அப்படின்னு நினைக்காதீங்க, அது கண்டிப்பா சரியாயிரும். சொரியாசிஸ்க்கு ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் எங்களுடைய மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனவங்க நல்லா சரியாகி போய் அடுத்தடுத்த பேஷண்ட்ஸ்ட வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்க நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். சொரியாசிஸ்க்கு கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு நல்ல நாங்க கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சொரியாசிஸ் வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும். இப்போ நீங்க அந்த வெயில் காலத்துல அந்த ஹீட்டை வந்து நீங்க பேலன்ஸ் பண்றதுக்காகவும் எரிச்சலை பேலன்ஸ் பண்றதுக்காகவும் என்ன பண்றீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெயோட பசுவோட வெண்ணெய் வந்து இன்னும் நல்லா இருக்கும். நேச்சுரலா நீங்க பால் வந்து நல்லா உர ஊத்தி வச்சு அது நல்லா கடைச்சி எடுத்து வெண்ணெய் எடுத்துருங்க. ஒரு சைடு மோர் வரும், இன்னொரு சைடு நம்மளுக்கு வெண்ணெய் வரும். சரியா? அந்த வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெய் வந்து அந்த பகுதிகள் இருக்க இடத்துலலாம் சொரியாசிஸ் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா குளுமையா நம்மளுக்கு இருக்கும். வெண்ணெய் அப்ளை பண்ணி விட்டீங்கன்னாவே நல்லா குளு குளுன்னு இருக்கும். உங்களுக்கு எரிச்சல் வந்து தெரியாது. இதை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள்ல உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அந்த அதிகமா இருக்கிறது நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நாங்க கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சொரியாசிஸ் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா நம்மளுக்கு கியூர் ஆயிரும். அதே மாதிரி வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு திருப்பி வராமலும் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.